இந்திய எல்லை பகுதியில் சண்டை தொடங்கிருச்சு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் ஜெயிக்க போறது யாரு? இந்தியாவினுடைய படைபலமும் பாகிஸ்தானுடைய படைபலமும் ஒன்றா? யார் இதுல ஜெயிக்கிறதுக்கு அநேக வாய்ப்புகள் இருக்கு? உலக நாடுகள் யார் பக்கம் நிற்கிறாங்க? இந்த கேள்விகள்லாம் ஒரு புறம் இருக்க, PK Singh அப்படிங்கிற ஒரு இந்திய கான்ஸ்டபிள், 182வது பட்டாலியனை சேர்ந்த அந்த கான்ஸ்டபிள், இந்திய கான்ஸ்டபிள் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார் பாகிஸ்தானியர்களால். எல்லையை தாண்டிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா அவரை மீட்குமா அப்படிங்கிற கேள்வி. இது எல்லாத்தையும் தாண்டி ஏகப்பட்ட விடயங்கள் இந்த போர் சம்பந்தமா இந்த வீடியோவில் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, டீட்டெயில் ரிப்போர்ட்டா. இது Prasath signature. இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்திலேயே தான் பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைச்சது. ராஜா ஹரிசிங் அப்படிங்கிற நபர் அப்போ Kashmir ஐ ஆண்டுகிட்டு இருந்தார். அவர் நாங்கள் pakistan பக்கம் போக மாட்டோம், Kashmir அப்படிங்கிற நிலப்பரப்பு இந்தியாவோடு இணைந்து செயல்படும், Kashmir மக்கள் இந்தியாவினுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னார். அப்போவே ஒரு பெரிய போர் வெடிச்சிருக்க வேண்டியது. ஆனால் அவர் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் அவருடைய வேண்டுகோளை ஏற்று Kashmir ஐ முழுவதுமாக நம்மோடு இணைத்து கொண்டோம். 1965ஆம் ஆண்டு ஒரு போர் நடந்தது. 1971 pakistan இன்ன வரைக்கும் வாங்கின அடியை மறந்திருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு மரண அடி கொடுத்து அனுப்பிச்சோம். கிட்டத்தட்ட 80,000 வீரர்களை நம்முடைய பிணைய கைதிகளாக வச்சிருந்து விடுதலை செய்த வரலாறு இந்திரா காந்தி பீரியட்ல நடந்தது. 1999 போர் நடந்தது, கார்கில் வார். இந்த வார்த்தைகள் எல்லாம் அவ்வளவு எளிமையாக நம்மளால் மறந்திருக்க முடியாது. பாகிஸ்தானியர்களை போட்டிருந்த துப்பாக்கியை அப்படியே கீழே போட்டு விட்டு ஓட வச்சோம் புறமுதுகு காட்டி. அப்படி ஒரு நிகழ்வை இந்திய இராணுவ வீரர்கள் செஞ்சு காமிச்சாங்க. வாய்ப்பை மட்டும் கொடுங்க, நாங்கள் விளையாண்டுட்டு வர்றோம் அப்படிங்கிறது தான் முப்படைகளுடைய கர்ஜனையாக இருக்கு. ஆனால் அதற்கான வாய்ப்பை கொடுக்காமல் இந்திய அரசு தட்டி கழிக்குமோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. என்னைய போஸ்டிங்கில் எடுத்ததுக்கே நான் pakistan இராணுவ வீரனை அட்டாக் பண்ணுறதுக்காக தான் அப்படின்னு ஒவ்வொரு ஊரில் இருந்தும் ஒவ்வொரு கிராமத்தில் இருந்தும் தேசபக்தியோட கிளம்பி போன எத்தனையோ இராணுவ வீரர்கள் அங்கே முகாமிட்டிருக்காங்க. அவங்களில் ஒருத்தர் தான் PK Singh அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இராணுவ வீரர். 182வது பட்டாலியனை சேர்ந்த கான்ஸ்டபிள் அவர். அவரை வந்து எல்லை பாதுகாப்பு படையில் பாதுகாப்புக்கு நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லை தாண்டி அவர் போயிட்டார் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை சேர்ந்த இராணுவ வீரர்கள் அவரை பிடிச்சு வச்சிருக்காங்க. இந்திய தரப்பு அவரை காப்பாற்றுவதற்கான முயற்சி மேற்கொண்டிருக்கு. ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி இன்னைக்கு காலையில் இரு தரப்பினரிடையே சிறிய ரக துப்பாக்கி சண்டை நடந்ததா ரிப்போர்ட் ஃபைல் ஆயிருக்கு சேட்டலைட் சேனல்களில். இதில் முதல்ல அட்டாக் பண்ணது pakistan தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போர் தொடங்கிருச்சு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். அப்போ 2025 இந்த தினத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் இந்திய pakistan அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய இராணுவ தளபதி உபேந்திர திவேதி அவர் ஸ்ரீநகர் போயிருக்காரு. தொடர்ந்து அனந்தநாக் உள்ளிட்ட பகுதிகளுக்கு போவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து இந்த கிரிக்கெட் பேட்டு தயாரிக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. குதிரை சவாரி செய்யக்கூடியவங்க அந்த மலையேற்ற பயிற்சி செய்கிறாங்கல்ல, அதில் 2 பேரை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. போலி ஆவணங்கள் மூலியமாக அவங்க அந்த குதிரை வண்டி ஓட்டக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறி இருக்கு. அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று கிடச்சிருக்கு. அடில் தோகர் அண்ட் ஆசிப் ஷேக் இந்த 2 பேரும் தீவிரவாதிகள். இவங்க இந்தியாவை நோக்கி இந்த Pahalgam தாக்குதலை நடத்தினதுல 2 மிக முக்கியமான கைக்கூலிகள் அப்படிங்கிறாங்க. இவங்க 2018 டைரக்டாக, இதெல்லாம் NIA report, times of இந்தியாவில் வந்து வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த 2 தீவிரவாதிகளுடைய இருப்பிடத்தை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய வீடுகள் Kashmir இல் இடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாயிருக்கு. கூடிய விரைவிலேயே அந்த 2 பேரையும் கைது செய்வோம், இல்லாட்டி சுட்டு பிடிப்போம் அப்படின்னு நம்முடைய இந்திய இராணுவத்தினர் சூளுரை எடுத்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி. அது மட்டும் கிடையாது, 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை பிடிச்சி இப்போ விசாரணை வளையத்தில் கொண்டு வந்திருக்காங்க இந்திய இராணுவம். இந்த தீவிரவாதிகளை பற்றி தகவல் கிடைக்கிறதுச்சுன்னா அதை நீங்கள் எங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நம்முடைய இராணுவத்தினர் மக்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அப்படி சரியான தகவலை கொடுக்குறவங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பரிசு, லைஃப் டைம் செட்டில்மெண்ட் போங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு இந்த பரிசு தொகை அமைஞ்சிருக்கு. கூடிய விரைவிலேயே ஒரு துப்பு கொடுத்தது அப்படின்னா 20 லட்சம் ரூபா பரிசு அப்படின்னு காஷ்மீரிகளுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. காசே கொடுக்காட்டி கூட காஷ்மீரிகள் நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களாகட்டும் முஸ்லீம்களாகட்டும் இந்த தீவிரவாதிகளை அடையாளம் கண்டுபிடிப்பார்கள் அப்படிங்கிற பெருத்த நம்பிக்கை நமக்கு இருக்கு. இராணுவத்தினர் அவங்களுக்கு தக்க பாடத்தை புகுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. உலகின் பல்வேறு நாடுகள்கிட்ட இப்போ இந்தியா தனது பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக England, Italy, Qatar, Japan, Russia, America, Germany, France இந்த நாடுகள் எல்லாத்துட்டையுமே தங்கள் தரப்பு நியாயத்தை இந்தியா வந்து பட்டியல் போட்டு கொடுத்துருக்கு. இப்படி ஒரு தாக்குதலை எங்கள் நாட்டு மேலே நடத்துனாங்கன்னா நாங்கள் எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்னு இந்தியா இப்போது தனது ஆதங்கத்தை பதிவு செய்து வருகிறது. வெகு விரைவில் வந்து திருப்பி அடிப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்குகிறது. பாகிஸ்தானை முதல்ல செயல்படாமல் இருக்க வைக்கிறதுக்காகத்தான் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க.
அதுக்கு அச்சாரம் போடக்கூடிய வகையில் இந்த சிந்து நதி அப்படிங்கிற அந்த கான்செப்டில் கை வச்சிருக்காங்க இந்தியா. இப்போதைக்கு வந்து அணைகளை வேகமாக கட்டக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக பாகிஸ்தானுடைய 80% விவசாயம் அப்படிங்கிறதே கட்டாயிடும். இப்படி வந்து ஒரு பெரிய தண்டனையை பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுக்கும் அப்படின்னு pakistan அரசு எதிர்பார்த்திருக்காது. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, போர் நடக்க தொடங்கிருச்சு. அப்படிப்பட்ட நிலையில இந்தியாவும் பாகிஸ்தானும் இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய வரிசைப்படுத்தணும் அப்படின்னா அணு ஆயுதங்கள் அதிகமாக வச்சிருக்கிறது pakistan தான். பாகிஸ்தான்கிட்ட 165 அணு ஆயுதங்கள் இருக்கிறதாகவும் இந்தியாவில் 160 அணு ஆயுதங்கள் இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது மட்டும் தானா? அப்போ ஆரம்ப கட்டத்திலே அணு ஆயுதங்கள் பயன்படுத்திடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. முதல்ல வந்து missile அட்டாக் உள்ளிட்ட விஷயங்கள், இந்த பீரங்கி அட்டாக்லாம் நடத்துவாங்க. அந்த வகையில் மேன் பவர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மளை பொறுத்தளவில் 14.5 லட்சம் இராணுவ வீரர்கள் நம்ம வச்சுருக்கோம். அவங்கள பொறுத்தளவில் வெறும் 6.5 லட்சம் இராணுவ வீரர்கள் தான் இருக்காங்க. $81 பில்லியன் நம்ம இராணுவத்துக்கு மட்டும் செலவு பண்ணுறோம். அவங்க $11 பில்லியன் தான் செலவு பண்ணுறாங்க. 4200 டாங்கிகள் நம்ம வச்சுருக்கோம். அவங்கள்ட்ட 3700 டாங்கிகள் தான் இருக்குது. கவச வாகனங்கள் மட்டும் 12,000 நம்ம வச்சுருக்கோம். அவங்க 10,000 தான் வச்சுருக்காங்க. பீரங்கி 7500 நம்ம வச்சுருக்கோம். அவங்க 4500 பீரங்கிகள் தான் வச்சுருக்காங்க. விமானப்படையை பொறுத்தளவில் 2200 பேர் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே பொறுத்தளவில் வெறும் 1400 விமானங்கள் தான் இருக்குது. போர் விமானங்களை பொறுத்தளவில் நம்ம Su-30, Rafale and Tejas உள்ளிட்ட விமானங்கள், போர் விமானங்கள் வச்சுருக்கோம். அவங்கள பொறுத்தளவில் JF-17 and F-16 உள்ளிட்ட விமானங்கள் வச்சுருக்காங்க. இது சீனாட்டிலிருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த போர் விமானங்களை பொறுத்தளவில் 430 அவங்க வச்சுருக்காங்க. ஸோ ஹெலிகாப்டரை பொறுத்தளவில் நம்ம 800 வச்சுருக்கோம். அவங்கள பொறுத்தளவில் வெறும் 300 தான் வச்சுருக்காங்க. விமானம் தாங்கிய போர்க்கப்பல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மக்கிட்ட INS Vikramaditya, INS Vikrant உள்ளிட்ட இந்த ரெண்டு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் கூட கிடையாது. இன்னொரு பக்கம் நீர்மூழ்கி கப்பல் நம்மகிட்ட 17 இருக்குது, அவங்கக்கிட்ட 9 மட்டும்தான் இருக்குது. ஸோ போர்க்கப்பலுடைய வரிசை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொடர்ச்சியாக இந்த அணு ஆயுதங்கள் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸ் வகிக்குது. அதில் நம்ம 160 வச்சுருக்கோம், அவங்க 165 வச்சுருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த தாக்குதலில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பரிபூரணமாக நம்பலாம். அதுக்கு அமெரிக்கா, பிரான்ஸு, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க. ஆனால் சண்டை நடக்க போகிறது அப்படிங்கிறது என்னவோ உண்மைதான். அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி காலையிலேயே தொடங்கிட்டாங்க. கூடிய விரைவில் பாகிஸ்தானை சரணடைய வைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்குது. ஒரு வீடியோவில் ஒன்று பார்த்துருந்தேன். இப்போ நம்ம கிளம்புனா கூட அடுத்து நம்ம லஞ்சுக்கு மார்னிங் கிளம்புறோன்னா நம்ம கிளம்பி பாகிஸ்தானை ரீச் பண்ணி ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் அழிச்சு முடிச்சுட்டு மதிய சாப்பாடு அங்கே சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கர்னல் தியாகராஜன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சேட்டலைட் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். ஸோ இராணுவ வீரர்கள் இந்த அளவுக்கு ஒரு பெருத்த நம்பிக்கையோடு பாகிஸ்தானை எதிர்கொள்ள முடியும்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஆஃபீஸர்ஸ் முதற்கொண்டு இப்போ பணியில் இருக்கக்கூடியவங்க நம்புகிறாங்க. அவங்களுடைய அந்த நம்பிக்கை நிச்சயமாக நமக்கான பெரிய பலமாகவும் நம்பிக்கையும் நம்ம மனசில் விதைச்சிருக்கு. இந்தியா ஒரு காலமும் தோற்காது, எதிரியை தோற்கடிப்பது மட்டுமே நமது வேலை. ஜெய்ஹிந்த். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.